பேசுவாங்க. இந்த நாட்டில் எங்களுக்கு ஒரு தேசிய கொடி இருக்கிறது என்பதை பற்றி யாரும் பெருசாக அலட்டிக் கொள்ள இல்லை. என்றைக்கு சொன்னாங்களோ இல்லை இந்த தேசிய கொடியில பச்சை இருக்கிறது முஸ்லீம்களுக்கு, வேறொரு கலர் இருக்கிறது இந்த சமூகத்தை பிரதிநிதிப்படுத்தி நாங்கள் அதையெல்லாம் அகற்றிவிட்டு வேறொரு கொடிதான் கொண்டு வர போறோம் என்று சொன்னதுக்கு பிறகுதான் முஸ்லீம்கள் யோசிக்கிறாங்க, ஹோ ஹோ அநீதி இழைக்கப்படுதே என்று சொல்லி கதைக்க ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் இதை பாராட்டவில்லை. இந்த நாட்டு தேசிய கொடியை நாங்கள் தேசிய கொடியாக எடுக்கவில்லை. நாங்கள் சொல்லுகிறோம், எத்தனையோ முறை சொல்லுகிறோம், இந்த நாட்டினுடைய இண்டிபெண்டன்ட், அதாவது எங்களுக்கு சுதந்திரம் கிடைத்த நாளன்றே இந்த தேசிய கொடியை பறக்க விடுங்கள் என்று சொன்னால் அதுக்கெல்லாம் தடைகள் சொன்னார்கள். அதையெல்லாம் அலட்டிக் கொள்ளவில்லை. எப்ப சொல்லுகிறாங்களோ இல்லை இந்த தேசிய கொடி அதுல இதிலிருந்து எல்லாம் அகற்றப்பட்டு இது மட்டும்தான் வர வேண்டும் என்று சொன்னால் எல்லாரும் ஆத்திரப்படுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு இருக்கிற உரிமை வாக்களிக்கும் உரிமை இருக்கிறது. உரிமை மாத்திரமல்ல, வாக்களிப்பது கடமை என்பதையும் மறந்து விடாதீர்கள். வாக்களிப்பது கடமை என்பதையும் மறந்து விடாதீர்கள். நேர காலத்துடன் போய் எங்களுடைய வாக்கை நாங்கள் அளித்துவிட்டு வருவோம். ஒரு வாக்கின் ஊடாக இந்த நாட்டினுடைய தலையெழுத்து மாற்றப்படலாம். இது எங்களுக்கு கிடைத்த ஒரு உரிமை மாத்திரமல்ல, உரிமைகள் பறிக்கப்பட்டதற்கு பிறகு குரலுக்கு வேலை இல்லை. உரிமைகளை கடமைகளாக விளங்கி அறிந்து அதை செயல்பட முயல வேண்டும். அது எங்களுடைய ஒரு பொறுப்பு, எங்களுடைய ஒரு கடமை. யாருக்கு வாக்களிப்பதல்ல, அது உங்களுடைய விருப்பம். எந்த கட்சிக்கு, எந்த நபருக்கு, எந்த மனிதருக்கு, யாருக்கு எங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொன்னால் எங்கள் மீது அன்பு காட்டி இந்த நாட்டை எது கட்டியெழுத்து இந்த நாட்டில் சகல மதத்தவர்களும் இனத்தவர்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய சமூகத்தை நாங்கள் ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பக்கூடிய அரசியல் பிரமுகர்களை, நிர்வாகிகளை நாங்கள் பாராளுமன்றம் அனுப்பி வைக்க வேண்டும். அது யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. நாங்கள் எப்பொழுதுமே சொல்லுகிறோம், இந்த நாட்டில் 1100 ஆண்டுகள் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம் என்றிருந்தால் நாங்கள் எப்படி தெரியுமா வாழ்ந்திருக்கிறோம்? எங்களுக்காக வேண்டி பேசக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை நாங்கள் பாராளுமன்றம் அனுப்பி வைத்திருக்கிறோம். எங்களுக்காக வேண்டி பேசக்கூடிய சமூகத்தை நாங்கள் இந்த கடைசி 2 வருடங்களில் பார்த்திருக்கிறோம். எங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், எங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்கள் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் பாராளுமன்றத்தில் பேசிய முஸ்லீம்கள் மிக குறைவு. இல்லை என்று சொன்னாலும் மிகையாக மாட்டாது, இல்லை என்று சொன்னாலும் மிகையாக மாட்டாது. யாரும் பேச இல்லை. பேசியவர்கள் மாற்று மதத்தை சார்ந்தவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை நசீபாக்க வேண்டும். எங்களுக்காக வேண்டி பேசியவர்கள், நாங்கள் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கிறோம், எங்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தில் நல்ல தூர நோக்குடைய சமூகத்தை, நாட்டை பற்றி அக்கறையுடைய, நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்று கனவு காணக்கூடிய பெருந்தகைகளை நாங்கள் கௌரவப்படுத்தி கண்ணியப்படுத்தி பாராளுமன்றம் அனுப்பி வைப்பதில் தான் இந்த நாட்டு முஸ்லீம்களுக்கு விமோசனம் இருக்கிறது. இல்லாம எங்கட சமூகம் போனால் எங்களுக்கு பேசுவாங்க, கதைப்பாங்க என்ற கனவு ஒரு பகல் கனவாகத்தான் இருக்கும். அப்படி பேசின சரித்திரம் கிடையாது. ஆனால் எங்களுடையவர்கள் போனால் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் சேர்த்த சொத்துக்கள் மிச்சம் இருக்கிறது. மிக கவலையுடன் சொல்லுகிறேன், இந்த உலகத்தில் இந்தியாவுடைய ஒரு முஸ்லிம் இந்தியாவுடைய தலைவராக இருந்து வஃபாத்தாகிவிட்டார், எங்களுக்கு தெரியும். அவரை பற்றி நாங்கள் ஏன் பேசுகிறோம்? அவரை பற்றி உலகம் ஏன் பேசுகிறது? இந்த தருணத்தில் இலங்கையில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். அவருடைய தனிப்பட்ட வாழ்வை பற்றி நான் பேசவில்லை, அவருடைய தனிப்பட்ட வாழ்வை பற்றி நான் கதைக்கவில்லை. நான் சொல்லுகிறேன் அவருடைய அரசியல் வாழ்வை பற்றி. எங்களுக்கு அவர் எப்படிப்பட்ட உதாரணமாக வாழ்ந்துவிட்டு சென்றார். எளிமையான வாழ்வு, தனக்கென்று ஒரு வீடு இல்லை, தனக்கென்று சொல்லி ஒரு வாகனம் கிடையாது, தனக்கென்று சொல்லி ஒரு வங்கி கணக்கு கிடையாது, தனக்கென்று இருந்ததெல்லாம் என்னவென்று சொன்னால் புத்தகங்களும் கிதாபுகளும் தான். எப்படி வாழ்ந்தார்? எந்த தூர நோக்குடன் வாழ்ந்தார்? சுயநலத்தை மறந்தார், பொதுநலத்தை தனக்குள் ஆக்கிக் கொண்டார், சமூகத்தை பற்றி கவலைப்பட்டார், ஒரு நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்று சொல்லக்கூடிய கனவு கண்டார். அன்புக்குரிய சகோதரே, மௌத்தாகும் பொழுது அவருடைய மரணம் ஒரு சரித்திரமாக மாறிவிட்டது. ஏன் அப்படிப்பட்ட அரசியல் தலைவர்கள் எங்களுக்குள் இருந்து வர முடியாது? ஏன் அப்படிப்பட்ட அரசியல் தலைவர்களை நாங்கள் ஏன் பாராளுமன்றம் அனுப்பி வைக்க முடியாது? எனவே அன்புக்குரிய சகோதரனே, அன்பு பெரியார்களே, நாங்கள் எங்களுடைய வாக்கையும் நிறைவேற்றிவிட்டு அளித்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் இருக்கிற வேண்டி, யா அல்லாஹ், நான் செய்ய வேண்டிய வேலையை செய்துவிட்டேன், இதுக்கு பிறகுள்ளது ஓண்ட பொறுப்பு யா அல்லாஹ். அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மன் லா யகாஃபுக வலா யர்ஹம்னா. வாக்களிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் என்ன சொல்லுகிறோம்? உலமாக்கள் இருக்கிறார்கள், வாக்களிப்பது என்று சொன்னால் அது ரெண்டு கட்டம். ஒன்று, சாட்சி சொல்லுகிறேன், witness, I am hereby, இந்த இடத்துல நான் சாட்சி சொல்லுகிறேன், இந்த நாட்டை நிர்வகிப்பதற்கு, இந்த நாட்டினுடைய நிர்வாக சபையில் போய் அமர்வதற்கு இவர் தகுதியானவர் என்று சொல்லி நான் சாட்சியம் அளிக்கிறேன் என்ற விட்னஸ் தான் நாங்க போடுற அந்த மார்க். அந்த மார்க் உலமாக்கள் எழுதியிருக்கிறாங்க, இது ஒரு விட்னஸ், இது ஒரு ஷாஹித், இது ஒரு சாட்சியம் சொல்லுகிறேன். அப்ப நாங்க யாருக்கு சொல்லுகிறோம், யாரு பொருத்தமானவர் என்று பார்க்கிறோம், அதை நீங்க முடிவு செய்யுங்க, உங்களுக்கு தெரியும்.
இன்னும் சில உலமாக்கள் இருக்கிறாங்க, இல்ல இது சாட்சியம் அல்ல, இது எங்கள் சார்பாக ஒரு ஏஜென்ட நாங்க அனுப்புறோம் பாராளுமன்றத்துக்கு. ஏஜென்ட் எங்க சார்பாக, எங்களுக்கு எல்லாருக்கும் வைத்து பேச முடியாது, எங்க சார்பாக நாங்க உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறோம், நீங்க எங்க சார்பாக பேசுங்கோ என்று சொல்லி ஒரு ஏஜென்டாகத்தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நாங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணுகிறோம் என்ற கருத்தையும் உலமாக்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் பொருத்தமானவர்கள் தான் கேட்கவும் வேண்டும், பொருத்தமானவர்கள் தான் நாங்கள் பிறக்கவும் வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி நிக்காஹ் செய்வதற்கு முன்னால, திருமணம் முடிப்பதற்கு முன்னால, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு யங் ஏஜ், ஒரு யங் பாய். மூசா அலைஹிஸ்ஸலாம் கல்யாணம் முடிச்சு இல்ல. فَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ وَاسْتَوَى آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا. அதுவரையில மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த மெச்சூர்ட் இல்ல, இதுவரையில கல்யாணம் முடிக்கிற அளவுக்கு வந்து ஒரு வாலிபராகத்தான் இருக்கிறார்கள். ஒரு பெண்மணி, மதியனை சேர்ந்த ஒரு பெண்மணி, ஒரு சகோதரி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்துட்டு தந்த வாப்பாட்ட போயிட்டு சொன்னா, வாப்பா, இந்த மூசாவை, இந்த வாலிபரை எனக்கு நிக்காக செய்து தாங்களே என்று கேட்கிறார். இந்த நிக்காக செஞ்சு தாங்கோன்னு கேட்டா வாப்பா கோபப்படுவாரு. வாப்பாட்ட போயிட்டு ஒரு லாங்குவேஜ்ல பேசினா என்ன தெரியுமா சொன்னா, யா அபதி இஸ்தஅஜிருஹு, யா அல்லாஹ், வாப்பா, எங்கட வீட்டுல வேலை செய்யறதுக்கு யாரும் இல்ல தானே, கூலி வேலை செய்யறதுக்கு இந்த வாலிபரை எங்கட வீட்டுக்கு கூலிக்கு அமர்த்துவோமா, கூலி வேலை செய்ய இவர் எடுப்போமா என்று சொல்லிவிட்டு அந்த புள்ள சொல்லிச்சது, இன்னஹு கவியுன் அமீன், இன்ன கைர மன் இஸ்தஅஜர்தல் கவியுல் அமீன். பாப்பா, இவர்கிட்ட சக்தி இருக்குது, எந்த வேலைக்கு நான் இவரை சூஸ் பண்றேனோ அந்த வேலையை செய்யறதுக்குரிய கட்ஸ் இவர்கிட்ட இருக்குது, இவருக்கு செய்ய இயலும், இவர் செய்யறதுக்கு அதிகாரம் செய்யறதுக்குரிய உடம்புல சக்தி இருக்குது, அப்படிப்பட்ட ஒருவர் இவரு. இரண்டாவது சொன்னா அமீன், நம்பிக்கைக்குரியவர். எந்த வேலைக்கு நாங்க இவரை அப்பாயின்மெண்ட் பண்றோமோ அதுல இவர் துரோகம் செய்யவே மாட்டார். இதுதான் குர்ஆன் சொல்லுது. ஒருவரை நாங்க சூஸ் பண்ணக்குள்ள அவர்கிட்ட கேப்பபிலிட்டி இருக்கணும், அவர்கிட்ட ட்ரஸ்ட் இருக்கணும். எதை ப்ரொமிஸ் பண்றாரோ அதை டெலிவரி பண்ணணும், எதை டெலிவரி பண்ண முடியாதோ அதை ப்ரொமிஸ் பண்ண மாட்டாரு. நம்பிக்கைக்குரியவர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள். எல்லா அரசியல் தலைவர்களும் இந்த பள்ளிக்கு முன்னுக்குள்ள ரோட்ல வந்து போனாங்க எலெக்ஷன் காலத்துல, அடுத்த எலெக்ஷனுக்கு தான் மறுவ வருவாங்க. எல்லாரும் ப்ரொமிஸ் பண்ணுவாங்க, அடுத்த எலெக்ஷன் வந்தா மறுவ வருவாங்க, வேறொரு கோலத்துல வருவாங்க. நாங்களும் யாரும் தெரியுமா, திருப்பி அனுப்ப வேண்டிய மக்களை மறுவ வரவேற்போம்.
நீங்க ஒன்றும் செய்ய மாட்டீங்க, நீங்க போங்க, நாங்க வேறொருத்தரை பார்க்கிறோம் என்று யாரை திருப்பி அனுப்பணுமோ அவங்கள மறுவ மீண்டும் மாலை போட்டு வரவேற்போம். அப்படித்தான் செய்து கொண்டு இருக்கிறோம். இல்ல, குர்ஆன் சொல்லுது, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பிரிசன்ல இருந்தாங்க, மரியல் இருந்தாங்க, மரியல் இருந்து வந்திருக்கிறாங்க. குர்ஆன் கலைக்குது, குர்ஆன் சொல்லுது அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும். அது பள்ளி நிர்வாகமாக இருந்தாலும் சரி, மதரசாவுடைய நிர்வாகமாக இருந்தாலும் சரி, ஒரு ஊருடைய நிர்வாகமாக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டுடைய நிர்வாகமாக இருந்தாலும் சரி, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறாங்க. அரசன் சொல்லுகிறான், நான் உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ண போறேன் ஒரு வேலைக்கு, உங்களுக்கு இந்த வேலையை செய்யலாமான்னு கேட்ட சந்தர்ப்பத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்க எனக்கு ஒரு வேலை தருவதாக இருந்தால் எனக்கு நீங்க தர வேண்டிய வேலை என்ன தெரியுமா? இந்த நாட்டினுடைய பைனான்ஸ் என்ற கையில தாங்கோ, பைனான்ஸ் நிதி இதை தாங்க கையில. ஏன் காரணம் என்றா அதை பற்றி நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு நிதி நிர்வாகம் தெரியும், பணத்தை எப்படி நிர்வகிக்க வேண்டும். சொன்னாங்க, وَمَا أُبَرِّئُ نَفْسِي إِنَّ النَّفْسَ لَأَمَّارَةٌ بِالسُّوءِ إِلَّا مَنْ رَحِمَ رَبِّي إِنَّ رَبِّي لَغَفُورٌ رَحِيمٌ. وَقَالَ الْمَلِكُ ائْتُونِي بِهِ فَلَمَّا كَلَّمَهُ قَالَ إِنَّكَ الْيَوْمَ لَدَيْنَا مَكِينٌ أَمِينٌ قَالَ اجْعَلْنِي عَلَى خَزَائِنِ الْأَرْضِ إِنِّي حَفِيظٌ عَلِيمٌ. سبحان الله. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எனக்கு தெரியும் இதை எப்படி நிர்வகிக்க வேண்டும், எனக்கு கேப்பபிலிட்டி இருக்கிறது, எனக்கு நாலேஜ் இருக்கிறது, எனக்கு தெரியும் இதை எப்படி பாதுகாக்க வேண்டும், நாங்க பாதுகாத்து தருவேன் என்று சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் முன்னுக்கு வந்து சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நிதி நிர்வாகத்தை பற்றி, நிர்வாகத்தை பற்றி, ஆட்சியை பற்றி, ஆட்சிக்கு வரக்கூடிய மக்களை எப்படி புறக்க வேண்டும், எப்படி புறக்க எடுக்க வேண்டும் என்பதை பற்றி எல்லாம் இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது. அனைத்தையும் சென்னாலும் செய்தாலும் நாங்கள் எங்களுடைய கவனம் ரப்பிடத்தில் இருக்க வேண்டும். யா அல்லாஹ், உன்னுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் அனைத்தும் நடக்கும், எங்களுக்கு நல்லதை முடிவு செய்ய அல்லாஹ், நல்லதை முடிவு செய்ய அல்லாஹ். உனக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாது. உனக்கு சக்தி இருக்கிறது, எங்களுக்கு சக்தி கிடையாது. எங்களுக்கு என்ன செய்ய முடியும்? போக முடியும், வாக்களிக்க முடியும், உன்னிடத்தில் கையேந்தி கரமேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்க முடியும். யா அல்லாஹ், நல்லோரை எங்களுக்கு தந்தருவாயாக என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள், எங்களுடைய துஆக்களை அல்லாஹ் நிச்சயமாக வீணாக்கவில்லை. சென்ற வருடம் இதே நேரத்தில் எப்படி இருந்தோம்? சென்ற வருடம் இதே நேரத்தில் எப்படி இருந்தோம்? என்ன நிலைப்பாட்டில் முஸ்லீம்கள் இருந்தார்கள்? எப்படி ஜும்மாவுடைய தொழுகையை தொழுதோம்? எந்த பள்ளிக்கு எப்ப கல்லடிக்கப்படும்? எந்த பள்ளி எப்பொழுது நிறுத்தப்படும்? எந்த கடை எப்பொழுது தீ வைக்கப்படும்? எந்த இடத்தில் பெண்களுடைய அபாயாக்கள் சரதாக்கள் கலக்கப்படும்? என்ன நடக்கும் என்பது தெரியாத ஒரு சூழலில் முஸ்லீம்கள் இந்த நாட்டில் ஒரு வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த நல்லோர்கள், அந்த முஸ்லீம் சகோதரர்கள், இறை நேசர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார்கள். சும்மா இல்ல, மன உறுதியோட சொல்லுகிறேன், இலங்கைக்காக வேண்டி, இலங்கையில் நல்லொரு நிர்வாகம், நல்ல ஒரு அமைதியான சூழல் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டி காபத்துல்லாவில ஒரு ஜமாத் இருந்து துஆ கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். எத்தனையோ பெண்கள் நோன்பு பிடித்திருக்கிறார்கள், எத்தனையோ பெண்கள் தஹஜ்ஜுக்கு அழுதிருக்கிறார்கள். இந்த ஆட்சி மாற்றம் சும்மா ஏற்பட இல்லை. இது நீங்க குரோசாவி நடந்த ஆட்சி மாற்றம் அல்ல. நீங்க எல்லாரும் குரோஸ் ஆனது உங்களோட லாபத்துக்காக வேண்டி. அல்லாவின் பக்கம் கையேந்துங்கோ, அல்லாவின் பக்கம் முகத்தை திருப்புங்கோ, ரப்பிடத்தில் என்ற காத்து தொழுட்டு கேளுங்க, யா அல்லாஹ் உனக்கு தெரியும் நல்லது, எங்களுக்கு நல்லதை நீ முடிவு செய்வாயாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை எங்களுக்கு தந்தருவானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித் தருவாயாக, எங்களை மீது கருணை காட்டுவாயாக, எங்களை மீது அன்பு காட்டுவாயாக. இந்த நாட்டில் யா அல்லாஹ் 1100 ஆண்டுகளுக்கு மேலால் கண்ணியவான்களாக வாழ்ந்திருக்கிறோம் யா அல்லாஹ். இதற்கு பிறகு எங்களை கண்ணியவான்களாக வாழ வைப்பாயாக, கண்ணியவான்களாக வாழ வைப்பாயாக. கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். எங்களுக்கு உன்னை தவிர வேற யாரும் கிடையாது யா அல்லாஹ். உன்னை நம்பி வாழக்கூடியவர்கள் யா அல்லாஹ், உன்னை விசுவாசம் கொண்டு வாழக்கூடியவர்கள் யா அல்லாஹ். உன்னை காணாமலே உன்னை கொண்டு விசுவாசம் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் மீது நல்ல ஒரு நிர்வாகத்தை எங்களுக்கு புரட்டி தருவாயாக, ஆட்சியை புரட்டி தருவாயாக. யாரெல்லாம் இஸ்லாத்துக்காக வேண்டியும் முஸ்லிம்களுக்காக வேண்டியும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ, குரல் கொடுக்க இருக்கிறார்களோ, அவர்களை உறுதிப்படுத்துவாயாக, அவர்களை பலப்படுத்துவாயாக, அவர்களுக்கு ஹிதாயத்தையும் நாடி விடுவாயாக, அவர்களுக்கு ஹிதாயத்தையும் நாடி விடுவாயாக. நல்ல மக்கள் யா அல்லாஹ், நல்லவர்கள் யா அல்லாஹ். யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக முஸ்லிம்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஹிதாயத் இருந்தால் அவர்களுக்கு ஹிதாயத்தை நசீபாக்கிடுவாங்க யா அல்லாஹ். அவர்களுக்கு ஹிதாயத்தில் செல்லக்கூடிய ஒன்று இல்லாவிட்டால் யா அல்லாஹ் அவர்களை நாசப்படுத்திடுவாங்க யா அல்லாஹ், அவர்களை நாசப்படுத்திடுவாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, இறக்கமுடியவனே, இந்த நாட்டில் வாழக்கூடிய அத்துணை மக்களையும் அமைதியுடன் சந்தோஷத்துடன் மனநிறைவுடன் வாழ தௌஃபீக் செய்வாங்க யா அல்லாஹ். நம் அனைவருக்கும் மேலான ஹிதாயத்தை நசீபாக்கிடுவாயாக. எங்களுடைய பெற்றோரை பொருந்திக் கொள்வாயாக. எங்களுடைய குழந்தைகளுக்கு நீயே போதுமானவன் யா அல்லாஹ். எங்களுடைய பிள்ளைகளை கூட எங்களுடைய கண்களை குளிர்ப்பாக யா அல்லாஹ். எங்களது துஆக்களை கபூல் செய்வாயாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين.